ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு பெண்கள் பல ஆண்டுகளுக்கு பிறகாக சந்திக்கின்றார்கள். அப்போது ஒரு பெண்மணியானவள் மற்ற ஒரு பெண்மணியை பார்த்து இவ்வாறாக சொல்லுகின்றார்: பல ஆண்டுகளுக்கு பிறகு உன்னை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் நீ இறந்து விட்டாய் என்றெல்லாம் நான் நினைத்து கொண்டு இருந்தேன் என்று கூறினாளாம். அதிர்ச்சி அடைந்த மற்றொரு பெண்மணியானவள், யார் உன்னிடம் கூறினார் நான் இறந்து விட்டதாக என்று கேட்கின்ற போது அதற்கு அந்த முதல் பெண்மணி இவ்வாறாக கூறினாளாம்: இல்லை, நான் சந்திக்கின்ற மனிதர்கள் எல்லாம் உன்னை பற்றி பெருமையாக பேசுகின்றார்கள், அதை வைத்துதான் நான் கூறினேன் என்றாளாம். பிரியமானவர்களே, இந்த சிறிய துணுக்குகள் எதை சுட்டி காட்டுகின்றது என்று பார்க்கையிலே, ஒரு பெண்மணியானவள் உயிரோடு இருக்கின்ற போது அல்லது ஒரு மனிதன் உயிரோடு இருக்கின்ற போது அவனை குறை கூறுவதாகவே பார்க்கின்றோம். அதே அந்த மனிதன் இறந்து விட்ட பிறகு அவனை பெருமையாக பேசுவதை, அவனுடைய புகழ்ச்சியை பாராட்டுவதை, அவனுடைய செயல்கள் எல்லாம் அல்லது அந்த பெண்மணியின் செயல்கள் எல்லாம் பாராட்டுவதை இந்த சிறிய துணுக்குகள் நமக்கு கொடுப்பதாக அமைகின்றது. இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்றோம், கூட்டத்திலே இருந்த ஒரு பெண்மணியானவள் இயேசுவை பார்த்து, உன் தாய் பேறு பெற்றவள். பிரியமானவர்களே, மத்தேயு நற்செய்தியிலே 5வது அதிகாரத்திலே மலைப்பொழிவிலே நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த மலைப்பொழிவை மிகவும் அழகாக சொல்லுவார். எளிய மனதோர் பேறு பெற்றோர், துயருறுவோர் பேறு பெற்றோர், கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஆறுதல் பெறுவோர் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அழகாக சொல்லுவார். அதே போன்றுதான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு மக்களோடு பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர் உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று ஒரு பெண்மணியானவர் இயேசுவை உடைய தாயை பெருமையாக பேசுவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே அவருடைய தாயை ஒதுக்கி வைக்கவில்லை அல்லது மறுக்கவில்லை. மாறாக இன்னும் இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்போர், அதன்படி வாழ்வோர், அதன்படி செயல்படுவோர் இன்னும் கூடுதலாக பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாம் இன்று நம்முடைய ஆலயத்திலே நற்கருணை பெருவிழாவினை கொண்டாடுகின்றோம். அன்னை கன்னிமரியாள் அவர்கள் ஒரு நற்கருணையின் தாயாக, நடமாடும் தாயாக, நற்கருணையை சுமந்து செல்லும் ஒரு தாயாக நாம் பாவிக்கின்றோம். பிரியமானவர்களே, அவ்வாறாக இருக்கின்ற அந்த அன்னை கன்னிமரியாள், அந்த பேறு பெற்ற அன்னை கன்னிமரியாள் அவர்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நற்கருணை கொடுத்திருக்கின்றார். அவ்வாறாக பெறுகின்ற அல்லது பெற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த நற்கருணையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க வேண்டும். நாம் எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெறுகின்றோமோ அதை மற்றவருடைய வாழ்க்கையிலே நம்முடைய வார்த்தையின் வாயிலாக அதை மற்றவர்களுக்கு கொடுத்து நாம் பிரதிபலிக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய வார்த்தையை கடைபிடிப்போர் இன்னும் அதிகமாக பேறு பெற்றோர் என்று இன்றைய நற்செய்தியிலே கூறுகின்றார். ஆகவே இறை வார்த்தையை கேட்டு அதை நாம் கடைபிடிக்க முயற்சி செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவே இன்றைய நாளிலே நாம் நற்கருணை நாதரோடு நாம் செல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை உண்டு கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நற்கருணை நாதரை நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய வயிற்றிலும் நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். அந்த நற்கருணை நாதர் நம்மை வழி நடத்துகின்றார். அதே நற்கருணை நாதர் நம்மை ஒவ்வொரு நாளும் அன்பின் பாதையிலும் அமைதியின் பாதையிலும் மகிழ்ச்சியின் பாதையிலும் ஒற்றுமையின் பாதையிலும் தியாகத்தின் பாதையிலும் இட்டு செல்ல நாம் முயற்சி செய்ய வேண்டும். அவ்வாறாக நாம் செய்கின்ற போது நாமும் இன்னும் பேறு பெற்றவர்களாக மாறுகின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே இந்த தருணத்திலே நம்மையே நாம் தயார் செய்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த நற்கருணை நாதரை இன்று நாம் பெற இருக்கின்றோம். இன்று நம்மோடு இன்று நடப்பயணமாக வர இருக்கின்றார். ஆகவே தகுந்த முறையிலே அந்த நற்கருணை நாதரை பேறு பெற்றவர்களாக பெற முயற்சி செய்வோம். தொடர்ந்து இந்த பலியிலே இறைவனுடைய அருளையும் இரக்கத்தையும் பெறுவோம். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் முழுவதும் தருகிறோம்.